Jai Sairam, welcome back to my channel. பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னைக்கு வந்து 11வது நாள். 4 மணிக்கே எந்திரிச்சு என்னோட பூஜை வேலைகளை எல்லாத்தையும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லபடியாக முடித்தேன் என்னோட பூஜையை. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த பதிவில் நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, முக்கியமாக பிரம்மதேவருடைய மந்திரம் அதைத்தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஜோதிடத்தின் பார்வையில் பார்க்கும்போது கிரகங்கள், அந்த கிரகங்களின் நிலை வந்து மாறுபடுறதுனால ஏற்படும் மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்துது. ஜோதிட சாஸ்திரத்துல தோஷங்களும் யோகங்களும் முக்கியமானதா இருக்கு. ஒருத்தரோட வாழ்க்கையில துன்பமோ அல்லது இன்பமோ நிலையாக இருக்கிறது இல்லை. அதாவது நம்ம கஷ்டம் வந்தா கஷ்டமே நமக்கு வர்றதில்லை, சந்தோஷம் வந்தாலும் சந்தோஷம் மட்டுமே நமக்கு நிலைச்சு நிற்கிறது இல்லை. ரெண்டும் மாறி மாறி தானே வருது. ஒருத்தரோட ஜாதகத்துல தோஷங்களும் பரிகாரங்கள், அந்த தோஷத்துக்கு வந்து பரிகாரங்கள் இருப்பது போல பிறக்கும்போது ஒருத்தருக்கு வந்து இவங்க நல்ல கோடீஸ்வர ஜாதகம், கோடீஸ்வர யோகம் இருக்கு அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்கு யோகங்கள் இல்லாமலேயே எப்படி இந்த செல்வத்தை வந்து நாம் அடையலாம்? சில பேருக்கு சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி யோகமே இவருக்கு இல்லை அப்படியெல்லாம் வந்து நம்ம சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால அதெல்லாம் நாம் எப்படி மாற்றலாம்? அதுக்கு காரணமானவர் யாரு? நம்ம பிரம்மதேவர் தான். நம்ம தலையெழுத்தவே மாற்றக்கூடிய சக்தி நம்ம பிரம்மதேவருக்கு தான் இருக்கு. வேதங்களை உருவாக்கியவர் இந்த பிரம்மதேவர். இந்த பிரம்மதேவரை முறையாக வழிபட்டுட்டு வர்றவங்களுக்கு கண்டிப்பா கோடீஸ்வர யோகமும் நீண்ட ஆயுளும் குறைவற்ற ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அப்படியாக பிரம்மதேவருடைய காயத்ரி மந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த காலையில, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம எதை சொல்றோம், காலையில வந்து 3 மணில இருந்து 5, 5:30 வரைக்கும் இருக்கிற நேரத்தை தான் நாம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றோம். நீங்க அந்த நேரத்துல நீங்க என்ன வழிபாடு பண்றீங்களோ, நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், அதுக்காக நம்ம வீட்டில் உட்காந்துட்டே கோடி கோடியா நமக்கு பணம் வரணும் அப்படின்னு நினைச்சா ஒன்றும் நடக்காதுங்க. உங்களோட நியாயமான கோரிக்கைகள், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு தொழில் செய்யணும், ஒரு வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி அமையும். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விடாமல் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. இந்த நான் வந்து உங்களுக்கு அந்த பிரம்மதேவரோட மந்திரம் வந்து சொல்கிறேன். அந்த மந்திரத்தை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 108 தடவை நீங்கள் உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். கண்டிப்பாக பிரம்மதேவர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அந்த பிரம்ம காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 108 தடவை கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஏதாவது 108 பூ வச்சுக்கோங்க, இல்லைன்னா சோழி இருக்குதுன்னா சோழி வச்சுக்கோங்க, கோமதி சக்கரம் இருக்குன்னா கோமதி சக்கரம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பிரம்மதேவனுக்கு நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட முக்கியமான பிரார்த்தனை என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் அதை வந்து பிரம்மதேவர்கிட்ட நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் பிரம்மதேவருடைய இந்த காயத்ரி மந்திரத்தை துதித்து வழிபடுபவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மற்றும் நல்ல செயல்கள் வந்து உண்டாகும். பேரு, புகழ், சொத்து, செல்வாக்கு, செல்வம், நிம்மதியான வாழ்க்கை, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த வீடு அமையும். நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளுடன் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட ஆசை எல்லாமே நிறைவேறும். உடல், மனம், ஆத்மா ஆகிய அனைத்துமே தெய்வீக ஆற்றலால் நிரம்பி வழியும். வாழ்க்கையில புத்துணர்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்ந்து நல்லபடியாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். நீண்ட நாள் இருந்து வந்த திருமண தடை வந்து கண்டிப்பாக நீங்கும். திருமணம் ஆகாதவங்க முக்கியமாக இந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களோட ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இந்த பிரம்ம தேவருடைய மந்திரத்தை சொல்லி உச்சாரணம் செய்து வர்றது. அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி பிரம்மதேவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். அதே போல் நீங்கள் வந்து இந்த விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படி எதுவுமே நீங்கள் யோசிக்காதீங்க. எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். ஏன்னா காலையில் அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் உங்களை சுற்றி இருக்கும். அதனால நல்லதே நடக்கும்.
Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.